எத்தனையோ வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. மாதுளை சம்பந்தமாக இந்த வீடியோவில் சொல்கிற வழக்கம் மாதிரி இந்த வீடியோலுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு 1 கோடி ரூபா லாபம்.
ஆ
இதில் நீங்கள் பார்த்தா கூட எப்படியும் ஒரு 15 கிலோ பழம் இருக்குது. அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது.
ஆ இதான் மூன்றுக்கும் வித்தியாசம் என்ன?
ஆமாம், கண்டிப்பாக வெளிநாட்டில் இருந்து இங்கே மாதுளஞ்சி தோட்டம் செய்ய நினைக்கிறார்கள். ஆக குறைஞ்ச
இதே வந்து நாங்கள் வேறு இடங்கள்லையும் செய்யலாம். இப்போ சில பேருக்கு டவுட் இருக்கும், யாழ்ப்பாணம் செய்யலாமா, இந்த கடற்கரை பிரதேசங்களை செய்யலாமான்னு.
இல்லை
மூன்றும் வேறு வேறு இனம்
5ஆம் தேதி பிறகு நீங்கள் இங்கே வந்து பழத்தை வேண்டிக் கொள்ளலாம், தோட்டத்திலேயே வேண்டலாம்.
வேண்டலாம், வந்து பிடுங்கலாம்.
ஆமாம், இயற்கையாக அவ்வளோ வருத்தங்கள் நோய்கள் எல்லாம் இயல்பாயே வந்து கொண்டே இருக்குது.
ம்
அது எல்லாத்துக்குமே இந்த மாதுளம்பழம் நிறைய தீர்வாக இருக்கும்.
ம் கருவா
இதில் நிற்கிற நாளும் கருவா மரம்.
அது இந்தா.
இந்த பழத்தின் குவாலிட்டியை பாருங்க. இது வந்து red angel. இது வந்து உண்மையாக இந்தியாவிலேருந்து உங்களுக்கு வார பழம் ஏன் அப்படி ரெத்தச்சு வைப்பாருங்கன்னா அவங்க வந்து கட்டாயம் கெமிக்கல் பாவிக்கிறாங்க.
ஆ இனிப்பு புளிப்பெல்லாம் சேர்ந்த மாதிரி தான் வருது.
இது சூப்பராக இருக்குது பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா?
ம் இந்த உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில் இயக்கச்சியில் முகாவில் என்ற இடத்துல நிற்கிறேன். குறிப்பாக அகரன் மாதுளை தோட்டம் என்ற ஒரு ஃபார்முக்கு தான் வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பிரம்மாண்டமாக மாதுளை தோட்டம் இருக்குது. மாதுளை பழமெல்லாம் காய்ச்சி குலுங்குது, பார்க்கவே அவ்வளோத்துக்கு ஆசையாக இருக்குது. அந்த வேலை பாசம் இப்போ நாங்கள் தோட்டம் தான் போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நோர்வேல இருக்கக்கூடிய அண்ணா செய்து கொண்டு வரார். மகன் ரெண்டு பேர், அகரன் ரெண்டு பேரில் செய்து கொண்டு வரார். இப்போ நாங்கள் உள்ளுக்க போகிறோம். உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது. அதாவது முதலாவது நட்ட மாதுளங்கன்று தானே, அதுக்கு சின்ன ஒரு பூசை ஒன்று செய்து தேங்காய் உடைச்சு மாலை போட்டு அதிலேயே மாதுளம் பழங்களை பிடுங்கி ஒரு சின்ன குட்டி நிகழ்வு நடைபெறப்போது. அதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மாதுளை தோட்டத்துக்குள்ளே போய் என்ன மாதிரி இருக்குது, மாதுளை பழம் என்ன விலையில் குடிக்கிறோம், குறிப்பாக நீங்கள் யாராச்சும் இந்த தோட்டம் செய்கிற ஐடியாக்கள் இருக்குது, இல்லாட்டி வீட்டை நீங்கள் மாதுளை மரங்கள் நட போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்க போகுது. என்னன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட அந்த நாலேஜ் உள்ள ஆக்களும் வந்து நிற்கிறேன். அவருடைய காய்ச்சி ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்க்குற நீங்களும் இந்த நேரடியாக வந்து மாதுளை பழங்களை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக நீங்களே வந்து பிடுங்கிக் கொள்ளலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். டெலிவரி இருக்குது, அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அந்த விவரம் எல்லாமே வீடியோக்குள்ளே சொல்லிக்கொண்டு நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கிறோம்.
ஓகே, உங்களோட பேர்?
என்ன பேர் பிரவா.
ஓகே அண்ணா, இந்த தோட்டத்தை பேர் சொல்லுங்கண்ணா. எவ்வளோ ஆழம் இருக்குது?
இது நாங்கள் ஒரு 3 வருஷமாக இது ஸ்டார்ட் பண்ணி இந்த வருஷம் வந்து ரெண்டாவது அறுவடை.
3 வருஷம் என்ன? ஆ
போன வருஷம் முதலாவது செய்தாங்க.
ஆ
இந்த வருஷம் போன முறை பார்க்க நல்லா விளைஞ்சிருக்குது.
விளைஞ்சிருக்கு. நான் பார்க்க நான் போன வருஷம் வந்தேன், நான் நல்லா செழிப்பாக காய்ச்சி குலுங்கு தானே.
நீங்கள் ம் ஆ
ஓகே, மொத்தம் எத்தனை ஹண்ட் இருக்குண்ணா?
மொத்தம் 500 கண்டுக்கு மேலே இருக்குது.
500 கண்டு மேலே இருக்குண்ணே.
ஆம்.
ஓகே அண்ணா. பட் அது உரிமையாளர் வந்து அண்ணா நோர்வே என்ன? உங்கள் அண்ணாவா?
ஓ, என்னோட சொந்த அண்ணா தான் நோர்வேல இருக்கிறார்.
சொந்த அண்ணா.
வந்து
ஓகே, என்ன இந்த ஐடியா வந்து எப்படி ஒரு விஷயம் செய்யணும் வந்து?
அவர் முதல் படித்து இங்கே ஒரு ஃபார்ம் மட்டும் தான் செய்யணும், ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுமென்று யோசிச்சுட்டு இருந்தவர்.
ஆ
அப்போ இப்படி ஒரு தோட்டம் ஒன்று, மாதுளம் தோட்டம் ஒன்று செய்யணும்னு சொல்லி இதுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
ஆ ஓகே, தந்திருக்கேன்.
ஆனால் நல்லா பலன் தந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வருஷம்.
ஆ ஓகே, நிறைய இடத்துல இருந்து மாதுளை தோட்டம் எல்லாம் செய்துன்னு வரீங்க என்ன? நான் போன வருஷம் வந்து நான் இங்கே பார்த்தேன்னா அதை விட இந்த வருஷம் செழிப்பாக எனக்கு காய்கள் இருக்குண்ணே.
ஆம் ஆமாம்.
ஓகே, பட் என்ன பார்க்குறாங்களும் வந்து பிடுங்களா தானே இங்கே வந்து என்ன
ஓ, அது இந்த முறை ஏற்பாடு செய்திருக்குது. அவைகள் வந்து நேரடியாகவும் பழத்தை விலைக்கு வாங்கலாம். அவைகளும் தோட்டத்துக்குள்ளே இறங்கி அவையின் கைகளால் நேரடியாக பிடுங்கியும் பெற்றுக்கொள்ள எடுக்கலாம்.
பிடுங்கலாம். அது ஒரு சந்தோஷம் என்ன, நாங்களே வந்து நாங்கள் பிடுங்க ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும்.
வந்து பிரச்சனை இல்லை.
குறிப்பாக இது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலேருந்து இந்த பிடுங்கி கொண்டு போகிற விஷயங்கள் ஆரம்பமாகும் என்ன.
ஸ்டார்ட் ஆகும். ஆமாம்,
அதுலேருந்து நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். அதுக்கு முதலும் தேவைன்னு சொன்னால் என்னோட ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கழிச்சிட்டு தேவைன்னு சொன்னால் வேண்டிக் கொள்ளலாம். மற்றது குறிப்பாக இது சீசன் இருக்க மட்டும், அதாவது பழங்கள் இருக்க மட்டும் தான் இந்த விஷயம் இருக்கும் என்ன.
இருக்கும். இது மாதுளம்பழம்.
அப்புறம் நீங்கள் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் பார்த்துட்டு பழங்கள் இருக்குன்னு சொல்லி வந்து வந்து போகக்கூடாது. அதுக்கு கால் பண்ணி கேட்டு வந்தால் இல்லை என்ன.
இது கனகாலம் இருக்காது. இந்த மாதுளம்பழம் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இல்லாமல் போயிடும்.
அதானே காய் இருக்க மட்டும் உங்களுக்கு தரலாம்.
தரலாம், பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள்.
ஓகே என்ன. சரி, மற்றது முக்கியமான கேள்வி என்ன, மாதுளம்பழம் என்ன விலை? குறிப்பாக நிறைய இது இருக்குண்ணே, இந்த வேறு வேறு இனங்கத்துல இருக்குண்ணே.
ஆமாம்.
என்ன விலை இல்லை?
நீங்கள் இந்த பழங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெட் பழம் இருக்குது வந்து இது இந்த வரையும் பெரிய பழம் வந்து 2500 ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ, ஒரு பழம் இல்லை, கிலோவை? ஒரு கிலோ ஒரு கிலோ 2500 500 ரூபா.
கிலோ வந்து ஒரு கிலோ 2500 ரூபா. ஆமாம்.
ஓகே, மற்றது இது?
மற்றது பழம் இந்த பழம் நூலாக பார்த்தீங்கன்னா இது வந்து 2000 ரூபாய்க்கு, பெரிய பழங்கள் வந்து 2000 ரூபாய்க்கு.
ஆ ஆ ஓ,
இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். 2000 ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
2000 ரூபாண்ணே. இது கிலோ 2000 ரூபா.
ஓ ஓ இதில் உள்ள சின்ன பழங்கள் நீங்கள் 1800 ரூபாய்க்கு, 1500 ரூபா அந்த விலை அப்படி வரும் வந்து.
மற்றது வந்து 1500 அந்த விலைக்கு வேணும் வேணே. வேறு வேணா குறிப்பாக டெலிவரியுமே பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும், நீங்கள் தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம் வேணே.
ஆமாம்.
ஓகே, நம்ம தோட்டத்தை பார்க்கட்டுமா?
ஓ பார்ப்போம் சுற்றி.
ஓகே, சரி. இங்கே அண்ணனுக்கு அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பேர் முகமது ரசீன்.
உங்களோட பேர்? ஓகே, அண்ணா பற்றி எனக்கு நிறைய பேர் சொன்னேன். அண்ணா அந்த தோட்டத்தை கண்காணிச்சிட்டு வாரது என்ன? ஓகே, உங்களை பெரிய அறிமுகப்படுத்துங்க அண்ணா.
நான் வந்து முகமது ரசீன். நான் வந்து ஒரு பேராதனை பல்கலைக்கழக பட்டதாரி உண்டு. ஒரு பகுதி நேரமாக தான் நான் ஒரு ஃபார்மிங்கை செஞ்சுட்டு வந்தேன்.
ஆ
எந்த ஃபார்மில் ஒரு நல்ல ஒரு அறுவடைக்கு வந்த பின்னால் என்னோடய வீடியோஸ்களை நான் ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு பிறகு நிறைய பேர் என்னை கண்டெக்ட் பண்ணி எங்களோட ஃபார்ம்களை நல்லா நீட்டாக செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வகையில் தான் இந்த ராஜ்மோகன் அண்ணாவும் எனக்கு கண்டெக்ட் பண்ணி சொன்னார்.
ஆ
போன வருஷம் கொஞ்சம் அறுவடை போதாது, நல்லா இதை கிளியர் பண்ணி செஞ்சு தாங்கண்டு.
ஆ
அப்போ நான் அந்த ஃபார்மை பொறுப்பெடுத்து இன்றைக்கி வடக்கில் மிகச்சிறந்த ஒரு அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு குவாலிட்டியான பழத்தை, அதை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தரத்துக்கு இந்த ஃபார்மை இப்போ நாங்கள் நீங்கள் பார்க்கலாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஓகே, மற்றது முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் இந்த தோட்டம் தானே பார்த்தேன்னு சொன்னீங்க.
ஓ
இதை தவிர வேறு தோட்டங்களும் நீங்கள் பார்த்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சில பேருக்கு ஐடியாக்கள் இருக்கும், எங்கள்கிட்ட காணி ஒன்று சும்மா கிடக்கு, சரி அதுக்குள்ள நாங்கள் ஒரு பிரியோசனமான தொழில் செய்வோம், ஒரு மாதுளை மரத்தை நடுவோம், நட்டு அதால் ஏதாவது பயன்பெறுவோம்னு சொல்லி யோசிப்பினோம்.
ஓ ஓ ஓ ஓ
அப்படி இருக்க அவளுக்கும் உதவக்கூடிய மாதிரி இருக்குமா அவங்களால?
ஓ என்னென்னா நான் இப்போவே நான் முதல்ல இப்படி தான் முதலாவது நான் அந்த ஆரம்பத்தில் செஞ்ச ஆக்களை விட செய்ய விரும்புகிற ஆக்களை விட நிறையவே நான் வந்து இந்த ஃபார்மில் தோத்தாக்களிக்கிறாங்களே, அதாவது இந்த மாமை செஞ்சு ஃபெயில் ஆகினாக்கள், அது மாதிரி ஃபார்முகளை தான் நான் வந்து ரிகவர் பண்ணிட்டு வரேன்.
ம் ம் ஆ ஆ ஓ ம் ஆ ஓகே.
அந்த வகையில் இப்போ இலங்கையை பொறுத்தவரையிலும் 10 டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட 15 ஃபார்முக்கு மேலே நான் ரிகவர் பண்ணிக்கிட்டு வரேன்.
ஆ
அதில் ஒரு முக்கியம் வந்த ஃபார்ம் இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்கும், நீ உங்களுக்கே தெரியும் போனோம்.
ம் நான் போன வருஷம் வந்தேன் நான் வரைக்கும் காய் கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் கண்ணா காய் இருக்கலாம் கூட வேறு இருக்கு.
அப்போ இப்போ எப்படி இருக்குன்றது. அதே முறையில் நான் மன்னாரில் ஒரு ஃபார்ம் ரிகவர் பண்ணி இப்போ அறுவடை நடந்துட்டு இருக்கு.
ஆ
அதே மாதிரி பிஎன்ஆர் இங்கே எங்கன்னு சொன்னால் ரிங்கோ மலையில் கிண்ணியால் அதுலேயும் இப்போ அறுவடை நடந்துகிட்டு இருக்குது.
ஆ ஆ நடந்தது
அந்த மாதிரி ஆசைப்பட்டாக்கள் இருந்தால் நாங்கள் இன்ஷால்லா எதிர்காலத்தில் அவங்களுக்கான உதவியை நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம்.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கண்டக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை ஸ்க்ரீனில் போடுறேன். உங்களுக்கு விவரங்கள் தேவை, உங்களோட ஃபார்மையும் கொஞ்சம் செழிப்பாக ஆக்க போறீங்க சொன்னால் தொடர்பு கொள்ளலாம் என்ன?
ஆ.
அடிக்கடி ஆக்களை மாத்திரம் பண்ணி யோசிக்கிறாங்க. ஜீவா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர், நன்றி. நீங்கள் எங்களோட தோட்டத்தை முதல்ல வந்து இந்த வீடியோலாம் செய்து இந்த மாதுளை செய்கையை வந்து இலங்கைக்கு முதல்ல அறிமுகப்படுத்துறதுக்கு எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது சங்கர் தான்.
அண்ணா தெரியாத இருக்க மாட்டேன்.
சங்கர்ட்ட வீடியோவில் தான் இலங்கையிலே நீங்கள் முதலாவதாக மாதுளந்தோட்ட வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வடக்கில் வந்து. அதால் வந்து இந்த மாதுளை செய்கை இப்போ நிறைய வெற்றி கண்டிருக்குது. இந்த கண்டு எங்கள்கிட்ட தான் கண்டெடுத்து வச்சவன் நோர்வேல இருக்கிறான்னு எல்லா விஷயமும் முதல்ல சொல்லியிருப்பினோம். இது வந்து முதல் வருஷம் நாங்கள் பார்த்து தண்டு கொடுத்த நாங்கள்.
ம்
அதுக்கப்புறம் எங்களாலையும் எல்லா தோட்டத்தையும் பார்த்து கொடுக்குறதுக்கு இயலாது. என்னடா பெரிய பெரிய அளவில் நாங்களும் செய்கிறோம். நாங்கள் இப்போ யூஸ் பேக்டியும் ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ம்
மாதுளம்பழம் யூஸ் யோக்கெட்டெல்லாம் கொடுக்குறோம். இப்போ எல்லா தோட்டத்தையும் போய் பார்க்க இயலாது. அப்போ அதுக்கு பிறகு நான் இந்த மாதுளை செய்க சம்பந்தமாக சொல்லி கொடுத்ததை சரியான முறையில் கேட்டு சரியான முறையில் தோட்டம் உருவாக்கினது இந்த தம்பி தான். நான் முதல்ல வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த அனுராபுரத்தில் இருந்த ஒரு தம்பிக்கு நான் சொல்லி கொடுத்தேன், நான் வடிவாக செய்திருக்கிறாருன்னு சொல்லி. இவர் தான் நான் இப்போ தான் ஆளை பார்த்து கொள்ளுங்கோ.
ஓகே
அப்போ அதுக்கு பிறகு இவர் இந்த கனவு தோட்டங்கள் எல்லாம் அப்படி செய்கிறேன்னு சொல்லி சொல்லி கொடுத்து கனவு தோட்டங்களை உருவாக்கி இருக்கிறார்.
ஓகே.
இப்போ நாங்களும் எங்களுக்கு ஓடர் வார கண்டுகளை வந்து தோட்டமேறாக செய்ய விரும்பினா எங்களால் பார்த்து கொடுக்கலாண்டா கூடி இப்போ வவுனியா மற்றது திருகோணமலை அப்படியான இடங்களில் எங்களுக்கு வந்து ஓடர் கண்டுகளை கொடுத்து இவரை கொண்டு தான் பார்ப்பிக்கணும்.
ம்
இவர் தான் பார்த்து கொடுக்குறார். அது மாதிரி இந்த தோட்டம் இப்போ இவர் தான் வந்து பார்த்துருக்கிறார். இப்போ இதில் ரீச்சாக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு தோட்டம் வந்து கேட்கி நம்மளோட அதுவும் இவர் தான் பார்த்து கொடுக்க போகிறார். அது மாதிரி நீங்களும் யாராவது மாதுளந்தோட்டம் வைக்க வேணுமா இருந்தால் எங்களோடையும் தொடர்பு கொள்ளலாம்.
ஆ
வேணுமென்று சொல்லிச்சுன்னா இவரோடையும் தொடர்பு கொள்ளலாம். அது ரெண்டு பேரோடையும் தொடர்பு கொண்டால் ஒரு மாதிரி தான், அதில் பிரச்சனை இல்லை.
<laughs>
மற்றது வந்து உண்மையாக இதை வந்து நான் சங்கர்கள் கன தொடர்ந்து கதைக்கிறேன்னு நினைக்காதேங்கோ.
இல்லை இல்லை.
என்னென்னு சொல்லிச்சுன்னா இந்த மாதுளையை வந்து உண்மையாக வடக்கில் கொண்டு வந்து இதை அப்படி செய்ய வச்சு கன மக்களை அதை பயன்பெற வேணும்னு சொல்லி நினைச்சாங்களோ அதில் ஒரு சின்ன வெற்றியாவது கண்டிருக்கிறோம்.
ம் ம் வளமையாக இப்போ இந்தியன் மாதிரின்னு சொல்லிக்க இந்தியா தான் இறக்குமதி செய்கிறது.
ஆமாம்
அதை தவிர இங்கேயே எங்களுக்கு செய்து எங்களுக்கு வரைக்கும் எங்களுக்கு விலைகளும் குறைவாக வரும்.
ஆமாம்.
இங்கே இருக்கிற விவசாயமார்களும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடியதாக இருக்கும்.
அதில் இது பார்த்தீங்கன்னா உண்மையாக மரமுகமாக கூடி இப்போ இங்கே கனவேர் இந்த மாதுளம்பழத்தை வேண்டினீங்கன்னு சொல்லிச்சுன்னா இறக்குமதியாகாமல் முழுக்களுமே இங்கே இருக்குமே இருந்தால் எங்களோட நாட்டிலேருந்து டொலர்ஸ் வழியாக போகிறதுமே எவ்வளவோ குறைவாக இருக்கும்.
என்ன? ம்
அதில் எங்களோட நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். இப்போ இல்லைனாலும் நான் சொன்னேன் 2002 இங்கே கனவேரை கொண்டு செய்விப்போம், பெரிய ஒரு வெற்றி காண உண்டு. இன்னும் 10 வருஷத்தில் இறக்குமதி முழுமையாக இல்லாமல் குறைஞ்சு இங்கே உள்ளூர் உற்பத்தியிலே தன்னிறைவு பெறும். அந்த டைமில் இப்போ முதல்ல நீங்கள் எல்லாரும் இந்த தேங்காய் உற்பத்தி செய்ய கேட்டுறீங்க, இவ்வளோ தேங்காயும் இங்கே விற்கிறேன்னு சொல்லி.
ம்
இப்போ தேங்காய்க்கு மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு இருக்குன்னா எவ்வளோ உற்பத்தி செய்தாலும் விற்கலாம், சர்வதேச மார்க்கெட்டுக்கு போகுது.
தட்டுப்பா. ம்
அது மாதிரி அந்த மாதுளம்பழம் எவ்வளோ பேர் உற்பத்தி செய்தாலும் ஒரு டைமுக்கு பிறகு அதுக்கு சரியான ஒரு மார்க்கெட் ஒன்று வரும்.
மற்றது ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, இப்போ இங்கே எல்லாருமே மாதுளை தோட்டம் செய்யக்க வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி தடுக்கலாம்னு சொல்லி.
ம் ம்
இப்போ குறிப்பாக இந்த வெளிநாட்டுக்காரர் காணி சரி, இங்கே இருக்கிற காணி சும்மா இருக்குது.
ம்
இப்போ ஒரு ஆள் யோசிக்கணும், தாங்க சரி இப்போ மாதுளம் தோட்டம் செய்வோமான்னு சொல்லி யோசிக்க முக்கியமாக அடிப்படை தேவைகள் என்னென்ன, மற்றது இந்த கண்டுகள் எங்கே பெறலாம், மற்ற அந்த கேள்விகளுக்கு
இல்லை, உண்மையாக வெளிநாட்டில் இருக்கிறாங்களே சரி, கொஞ்சம் பெரிய வீடியோவாக வந்தாலுமே யாருமே இதண்டாமல் பாருங்க. இதில் நிறைய விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம். எத்தனையோ வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. மாதுளை சம்பந்தமாக இந்த வீடியோவில் சொல்கிற வழக்கம் மாதிரி இந்த வீடியோவிலுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்
கண்டிப்பாக வெளிநாட்டில் இருந்து இங்கே மாதுளஞ்சி தோட்டம் செய்ய நினைக்கிறார்கள் ஆக குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு குறையாமல் செய்ய வேணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் ஒரு பிரயோசனம் இருக்கும்.
ம்
ஒரு ஏக்கருக்கு செய்கிறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எல்லா செலவும் பார்த்தீங்கன்னு பார்த்தாலும் ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு 40 லட்சம் ரூபா காசு கிட்ட செலவாகும்.
ஆ
ஆனால் நீங்கள் முதலாவது விரதத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரத்துலேருந்து ஒரு சின்ன மரம் தான்.
ஆ
இதில் நீங்கள் பார்த்தா கூட எப்படியும் ஒரு 15 கிலோ பழம் இருக்குது.
அதான் 15 கிலோ
15 கிலோ பழம் இருக்குது. அப்படி இல்லைண்டா கூட 10 கிலோ பழம் இருந்தால் கூட இதை நீங்கள் 1500 ரூபாய்க்கு விற்றீங்களா கூட உங்களுக்கு ஒரு மரத்திலிருந்து கிட்டத்தட்ட 15,000 ரூபா காசு வரும். ஒரு மரத்துக்கு 10,000 செலவானாலும் முதலாவது அறுவடையில் உங்களுக்கு 5,000 ரூபா லாபம் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு மரத்துக்கு 10,000 ரூபா செலவழிக்கணும்.
சரி.
செலவழித்தா 20,000 25,000 ரூபா கிட்ட செய்யலாம், விற்கலாம். சரியான முறையில் 2 ஏக்கரில் மாதுளை வைப்பீங்கன்னா 1000 கண்டு வைக்கலாம்.
ம்
1000 கண்டு வைப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு 10 மில்லியன் 1 கோடி ரூபா காசு முதல்ல செலவாகும்.
ம்
அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு 1 கோடி ரூபா லாபம் ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட்டாக இருக்குது.
ஆ
2 கோடிக்கு விற்கலாம், 1 கோடி உங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக இருக்குது.
ஆ
இதில் எந்த இதுவுமே இல்லை. நாங்கள் சும்மா வாயால் சொல்ல நிதர்சனமாக செய்து காட்டியிருக்குது.
15 கிலோ.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்லை வேண்டாம் அண்ணா அப்படி ஏற்கனவே தெரிஞ்ச நிறைய தோட்டங்கள் நிறைய விஷயங்கள் மாதுளை சொந்தமாக யாழ்ப்பாணம் அடித்தாலும் உங்களை தான் வரும்.
நிறைய தோட்டங்கள் நிறைய செஞ்சிடும். இதில் உண்மையாக வடக்கில் வந்து உண்மையாக மாதுளந்தோட்டத்தை முதல்ல நம்பி கொண்டு வந்தது நாங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிருக்கிறோம்.
அவற்றை அனுபவத்தில் சொல்கிறாரு. அதான் உண்மையில் அதான்.
மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறோம்.
ம் சொல்லுங்கண்ணா.
இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னால், ஒரு சிஷியனா இவரை நான் இன்றைக்கு தான் முதல் தரமாக காண்றேன், சந்திக்கிறேன். ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னால் இருந்த இவரோட தொடர்பில் இருக்கிறேன். எனக்கு வந்து மாதுளை இந்த அளவு குவாலிட்டியாக செய்யக்கூடிய நாலேஜை தந்த ஒருத்தர். இதில் என்ன சொல்லணுன்றா, ஒரு சிஷியனா சாதிச்சுட்டு வந்து தான் குருவை சந்திச்சுக்கிறேன். எனக்கு ரொம்பவும் சந்தோஷம்.
இல்லை, இது வந்து யாருமே செய்து கொள்ளலாம். நாங்கள் சொல்கிறத சரியான முறையில் கேட்டு செய்தால் யாருமே செய்து கொள்ளலாம். தம்பி வந்து நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை விட எக்ஸ்ட்ராவாயும் இன்னும் வேலைகள் செய்வான். அந்த அளவுக்கு சரியான கட்டிக்காரன்.
தண்ணி ஊற்றி கணக்கு தண்ணி ஊற்றி விட்றாரு. அப்படி இல்லை.
இல்லை, என்னென்ன பசலையெல்லாம் இப்போ போகணுமோ போட்டுருவான், என்னென்ன பாவிக்கணுமோ பாவிச்சுட்டு அதால் மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிருக்குதால் அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் செய்ய வேணும்.
ம் ம் ம்
யாராவது தோட்டம் செய்ய விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
மற்றொரு முக்கியமான கேள்வி என்ன, இப்போ இது நாங்கள் நிற்கிறது இப்போ இயக்கச்சி முகாவில நிற்கிறோம்.
ம் ம் ம்
இதே வந்து நாங்கள் வேறு இடங்கள்லையும் செய்யலாம். இப்போ சில பேருக்கு டவுட் இருக்கும், யாழ்ப்பாணம் செய்யலாமா, இந்த கடற்கரை பிரதேசங்களை செய்யலாமான்னு சொல்லி.
இல்லை, இப்போ இது வந்து நாங்கள் சொல்கிறது என்னென்னா உண்மையாக உங்களோட காணியில் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ம்
மற்றது வந்து ஊடு பயிராக இது செய்ய இயலாது. தண்ணி அதுக்கு செப்பரேட் லேண்டாக இருக்கணும்.
ஆ
இறைக்கிற தண்ணி வந்து இப்போ விவசாயத்தை பாவிக்கிற தண்ணியாக இருக்க வேணும்.
ம்
மற்ற கடற்கரை புழுதி மாதிரி ஆகலும் மண் வளம் குறைவான காணிலையும் வைக்க இயலாது. அது மாதிரி இந்த வயல் களி மாதிரி வெள்ளை களி உள்ள இடத்துலையும் வைக்க இயலாது.
ஆ ம்
பொதுவாக கூட காணிக்குள்ள தென்னை மரங்கள் மற்ற செடிகள் பயிர்கள் எல்லாம் செழிப்பாக வருதுன்னா இதுவும் வைக்கலாம்.
ஆ
ஒரு பயிருமே செழிப்பாக வரா சில தரவையால் மாதிரி கிடக்கொள்ளும்.
ஆமாம்
அப்படியான காணியில் ஒரு பயிருமே வராது. வராதுன்னு இல்லை, அதுக்கு உங்களுக்கு உற்பத்தி செலவு நிறைய கூட போகும்.
ஆ
அந்தளவுக்கு முயற்சி செய்யாதுங்க. இயற்கையாக விளைச்சல் வரக்கூடிய மண்ணில் இதை வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.
ஓகே சரி. இப்போ அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி என்ன சொன்னால், இப்போ எல்லாமே இருக்குது ஓகே.
ம் ம்
இப்போ எங்களுக்கு இந்த கண்டுகள் எங்கே பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி கிளம்பி சந்தேகம் இருக்கும். எங்கே?
இல்லை, உண்மையாக தம்பியையும் கேட்டு பாருங்க. மாதுளை கண்டு வந்து உண்மையாக தெரிவு செய்கிறேன்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் அந்த மாதுளை நட்டு 3 வருஷம் சென்ற மரங்கள்ல இருந்தால் பதிகட்டுறதா இருக்க வேணும்.
மற்றது வந்து தாய் தாவரம் இப்படி விளைச்சலுக்கு வந்த தாவரங்களில் பதிகட்டுற கண்டுகளை பண்ணுங்க. இவங்க ஒரு வேளை நாளைக்கு பதிகட்டுவாங்களா இருந்தால் இவங்களோட தோட்டத்தில் நம்பி வந்து வேண்டுங்க. ஏன்னா இவங்களோட தோட்டம் நல்லா விளைச்சலுக்கு வந்திருக்கு, இவங்களோட கண்டு தரமான கண்டு.
ம்
அதை விட இப்போ மார்க்கெட் சந்தையில் வந்து ஏமாற்றுத்தனமான நிறைய கண்டு இருக்குது. ரெட் ஏஞ்சல்னு சொல்லி 180 ரூபா 200 ரூபாவில இருந்து இருக்கு.
ம்
உண்மையாக நல்ல தரமான ஒரு red angel மாதுளங்கன்னா 450 ரூபா குறைய யாருக்குமே விற்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. உண்மையான ஒரு மரத்தில் நீங்கள் பதி கட்டிட்டீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு உங்களுக்கு பழம் வராது.
ம்
அப்படி பழம் வராண்டா அவங்க கடைசி வந்தாலும் 450 ரூபா குறைய விற்க மாட்டாங்க.
ஆ ஓகே.
நல்ல தரமான மாதுளங்கன்னும் எங்களுக்கு இவருக்கு எங்களுக்கு நான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன்னா புத்தளத்தில் வந்து கசனன்னா தான் அந்த கன்றுகள் எல்லாம் தந்தவர். அவர்கிட்ட நல்ல தரமான கண்டு இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் எங்கள்கிட்டயும் தேவையான கன்று இருக்குது. நீங்கள் யாரும் தோட்டம் வைக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா எங்களால் கண்டு தரையிலும் நாங்கள் வந்து பார்த்து தரையிலும் தம்பி இப்போ சப்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆ
இன்னும் ஒரு ஆளையும் புதுசாக களமிறக்கி இருக்கிறோம். இந்த மாதுளை செய்களை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி காண்றதுக்காக நிறைய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கோம்.
ஆ
இது மட்டும் இல்லை, இன்னும் கணக்கு ரிசர்ச்சுகளும் செய்து கொண்டிருக்கிறோம். கமர்ஷியல் லெவலாக ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் அப்படி ஒரு லெவலுக்கு போகிறோம்னா கண்டிப்பாக ஒரு தோட்டத்தை பார்த்து கண்டுடுங்க. ஓ மற்றது
செஞ்ச
ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்த
குவாலிட்டி
இந்தா.
பழத்தின் குவாலிட்டியை பாருங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம் இது ஏன் வந்து இது வந்து ஒரு வெரைட்டி, இது வந்து கோல்டன் ரெட்டுன்னு சொல்லி இது மரத்தில் இருக்க நல்லா சிவப்பாக இருக்கும்.
ம் ஓகே.
இது வந்து red angel. இது வந்து உண்மையாக இந்தியாவிலேருந்து உங்களுக்கு வார பழம் ஏன் அப்படி ரெத்த சிவப்பாக இருக்குன்னா அவங்க வந்து கட்டாயம் கெமிக்கல் பாவிக்கிறாங்க.
ஆ ஆ
கெமிக்கல் பாவிச்சு தான் அந்த தோலை எப்படி வர வைக்கிறாங்க. இந்த பழத்தை நீங்கள் வெளியே வச்சிங்கன்னு சொல்றீங்கன்னா 2 நாளில் தோல் சுருங்கிடும். ஆனால் இந்தியாவிலேருந்து வார பழம் கடைசி தான் தோல் சுருங்கும். அதாவது கட்டாயம் கெமிக்கல் பாவிக்கிறாங்க. மற்ற இதையும் நீங்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வெளியே வைப்பீங்களா இருந்தால் அந்த ஒரு கலருக்கு வரும். இந்த தோலெல்லாம் கொஞ்சம் சுருங்கி வரும், அந்த ஒரு கலருக்கு வரும். எனக்கு தெரிய எங்களோட தோட்டம் 5ஆம் தேதி பிறகு ஓப்பன்.
5ஆம் தேதி ப்ரோ,
எங்களோட தோட்டத்துக்கு பிறகு இவங்களோட தோட்டம் சூப்பராக வந்திருக்கு.
ஆ இந்த
இந்த பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா?
வெளியெல்லாம் பார்க்க கலர்லாம் எனக்கு உள்ளுக்கு அந்த கலர் அப்படியே இருக்கிறேன்.
ஓம் இது வந்து உண்மையாக இந்தியன் பழத்தின் குவாலிட்டியை விடவும் நல்ல குவாலிட்டி.
இந்த இந்த ம்
5ஆம் தேதி மெகா ஓப்பன்.
ஆ
ஓகே, 5ஆம் தேதி பிறகு நீங்கள் இங்கே வந்து பழத்தை வேண்டிக் கொள்ளலாம், தோட்டத்திலேயே வேண்டலாம்.
வேண்டலாம், வந்து பிடுங்கலாம்.
ஓமம். ம் ம் ம்
சரிங்க மேடம், இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ மாதுளம் கண்டு நடுறோம் தானே, என்ன நட்டதுல இருந்து நட முதல்ல என்ன மாதிரி மண்ணை பராமரிக்கணும், இல்லாட்டி கண்டுல என்ன மாதிரி பராமரிக்கணும், அதை அப்படி சொல்லி.
ஓகே, இப்போ உண்மையாக இப்போ தான் சரியான கேள்வி கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையாக மாதுளை வந்து கிட்டத்தட்ட இது வந்து நீங்கள் ப்ரோயிலர் கோழி பராமரிக்கிற மாதிரி பராமரிக்க வேணும்.
ம்
முதல்ல வந்து நடுக குழி தயாரித்து அதுக்குள்ளே வந்து நீங்கள் கண்டு வச்சிங்கன்னா 6வது மாதம் முதலாவது ப்ரூனிங் செய்ய வேணும்.
ஆ ஆ
முதலாவது ப்ரூனிங் செய்யணும். அதுக்கு பிறகு 6வது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரைக்கும் லேசான ப்ரூனிங் செய்து கொண்டு வர வேணும்.
ம்
ஹார்ட் ப்ரூனிங் செய்யக்கூடாது.
ஆ
12வது மாதம் நீங்கள் திருப்பி அதுக்கு எருத்தாக்க வேணும். 6ஆம் மாதமும் தாக்கணும், 12ஆம் மாதமும் தாக்கணும்.
ஆ
12ஆம் மாதம் தாட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு 2 மாதத்துக்கு அப்படி தண்ணி இறைச்சிட்டு திருப்பி ஒரு 45 நாளே தண்ணி இறைக்காமல் விட வேணும்.
ஓகே.
தண்ணி இறைக்காமல் விட்டு அதுக்கு பிறகு இருக்கிற இலையெல்லாம் கொட்டுறதுக்கு மருந்து அடித்து இலையெல்லாம் கொட்டினதில் பிறகு இருக்கிற மெல்லிய கொப்பை எல்லாத்தையும் வெட்டி திருப்பி தண்ணி கொடுத்து காய்க்க வைக்கணும்.
ம்
24வது மாதம் கட்டாயம் அதில் வந்து பழம் ஆகிற மாதிரி நீங்கள் கண்டை தயார்படுத்தணும். அதில் நீங்கள் பராமரிப்பில் ஒரு கொஞ்சம் பிந்தினீங்கன்னா கூட கண்டுண்ட வளர்ச்சி வந்து நிறைய பின்னுக்கு போயிடும். இதில் என்னென்னா இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் உண்மையாக கண்டிப்பாக நான் இவர் எல்லாமே நன்றி சொல்ல வேண்டிய ஒரு ஆள் வந்து இந்த இலங்கைக்கு இந்த மாதுளங்கண்ட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தது புத்தளத்தில் கசன் அண்ணன். அவற்றை தோட்டம் தான் கிரீன்லாங்கா ஃபார்ம். அவர் தான் உண்மையாக எங்களுக்கு இந்த மாதுளை செய்கை பற்றி சொல்லி தந்ததும், இந்த இலங்கையில் இந்த மாதுளை இந்த அளவு தூரம் உற்பத்தி செய்கிறதுக்கு குரு ஒரு தந்தை என்று சொல்லி சொன்னால், மாதுளை என்ற தந்தை என்று சொல்லி சொன்னால் கசன் அண்ணா தான்.
ஹசனா
அதுக்கு பிறகுதான் நாங்கள் எல்லாருமே கசனண்ணாவை நாங்கள் இடையில எப்படி சந்திச்சு இப்படி மாதுளை செய்கை பற்றி நாங்கள் இதையும் கேட்டு இதை பற்றி அறிஞ்சு கொள்ளாமல் இருந்திருந்தால் அந்த மாதுளை செய்கைன்றது இன்னமுமே இலங்கைக்கு ஒரு எட்டாக்கனியாக தான் இருந்திருக்கும்.
ஆ. ம்.
அத்தனை விஷயத்தையும் அவர் கற்றுத்தந்ததாக அவர் தான்.
ஓகே.
இதில் இன்னும் ஒரு விஷயம், இந்த தோட்டக்காரால் வந்து எவ்வளவு தூரம் இந்த தோட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறான்னு பாருங்க. இந்த நிறவுடம் இல்லாமல் வச்சு இந்த மாதுளை மரத்துக்கு பூமாலை கூட போட்டிருக்கிறார்.
ம். ம்.
நாங்கள் உண்மையாக அந்த அளவுக்கு யாருமே தோட்டத்தை வந்து நேசிக்கிறதில்லை. அவங்களை அவ்வளோ நேசித்து செய்ததால தான் இந்த மரத்தில் இப்படி விளைச்சல் இந்த எல்லாத்தையும் காணக்கூடியதாக இருந்திருக்குது.
ம். கட்டாயம்.
எல்லாத்துக்கும் மேலால் கசனண்ணாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. என் சார்பாக, இந்த இலங்கை மக்கள் சார்பாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி.
ஓகே சார், இப்போ நாங்கள் தோட்டத்துக்காக நிற்கிறோம், பெரிய தோட்டம். அதில் நான் வந்து இப்போ நாங்கள் நிற்கிறது எத்தனை இனம் இதுக்கு இருக்குது மொத்தம்?
கண்டா இதுக்குள்ள 600 கண்டு கிட்ட வச்சிருக்கிறேன்.
ஓ, இல்லை எத்தனை இனம் இருக்குன்னு கேட்குறேன்.
இனம் வந்து இதுக்குள்ள உண்மையாக மெயினாக வந்து நாங்கள் வந்து கோல்டன் ரெட் தான் நட்டு நாங்கள், சாரி red angel தான் நட்டு நாங்கள்.
ஆ ஆ
கோல்டன் ரெட் கண்டு 2-3 தவறுதலாக வந்திருக்குது. அதே மாதிரி ஸ்ரீலங்கன்ற நிமாலியும் வந்து 2-3 கண்டு தவறுதலாக வந்திருக்குது.
இதான் அனிமாலின்றது. ஓகே.
உண்மையாக இலங்கையில் வந்து கொமர்ஷியல் லெவலில் வந்து உலகத்தில் வந்து இருக்கிறது இந்த red angel தான். இந்தியாவில் பகவான் சொல்லி சொல்கிறது.
ம்.
இந்த கோல்டன் ரெட் வந்து உண்மையாக பார்க்குறதுக்கு வடிவாக தான் இருக்குதான்.
இதானே? ஆ
இருந்தாலும் இந்த ரெட் ஏஞ்சல்ன்ற குவாலிட்டிக்கு வராது. அதெல்லாம் கன நாளைக்கு மரத்தில் இருக்காது. இது வந்து கன நாளைக்கு மரத்தில் வச்சு பார்க்கலாம். உண்மையாக கொமர்ஷியல் லெவலில் நீங்கள் செய்கிறோண்டா கோல்டன் ரெட்டை விட ரெட் ஏஞ்சல் தான் நல்லா.
ஆ எல்லாமே என்ன இதில் ஒன்று பிடுங்குவா அண்ணா?
ஆமாம் ஆமாம், இதில் ஒன்று வாட்டி பாருங்க. இது வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் நிமாலி.
இது பிடுங்குவா? ஓகே, இதானே என்ன? இது ஒரு பச்சை கலர் மாதிரி இருக்கும், ஒரு மஞ்சள் உள்ளுக்கு இருக்குது.
ஆமாம், இல்லை அதுவும் முள்ளுக்கு நல்லா தான் இருக்கும். அதுவும் கூடான்னு சொல்லி.
அதில் வெட்டி பாப்போம் இல்லாத மற்றது இதான், மற்ற என்ன
ஆமாம், மற்றது
மற்ற இது என்ன கோல்டன் red angel அதில் ஒன்று
red angel.
இது வந்து red angel.
பிடிங்களா?
இதை பிடுங்குவா?
இந்த இதை எப்படி இந்த அது முத்தி இருக்கு.
ஆ, இதுக்கு இருக்கா? ஆ, இது
அடுத்த கோல்டன் ரெட்டில் ஒன்று பிடிங்க.
அண்ணா கருமத்தில் மற்ற முள் பிடுங்க பார்த்து பிடிங்கன்னா சரி.
மூணையும் எடுத்து பிடிக்கணும்.
ஓகே.
மற்ற அதில் ஒன்று கோல்டன் ரெட்டில்
அதுலேயும் ஒன்று
ம்.
ஒன்று போடுங்க.
ஓகே, இதில் எதாவது பிடுங்க,
அதில்
இதை காட்டுனீங்கண்ணா.
இந்தாரு இந்தாரு
ஆ, அங்கே இருக்கு.
அது ஆயுங்க.
ஆ, ஓகே. இந்த மூண்டும் வேறு வேறு இனம்.
மூணையும் வெட்டி பார்ப்போம் இல்லையா?
இது கொண்டு வச்சிருங்கண்ணா.
இப்போ சங்கர் வெட்டுறது வந்து இதுதான் red angel.
red angel என்ன?
ஆமாம், இதை வந்து பகவான் சொல்லி சொல்கிறது. உலகத்தில் உண்மையாக கமர்ஷியல் லெவலில் பெரிய ஈல்டு தரக்கூடியது வந்து இந்த வெரைட்டி தான்.
ஆ ஆ
மற்றது இது இந்த ஆயுள் காலம் இப்போ மரத்தில் இருக்கிற இப்போ எங்களுக்கு என்ன அறுவடைக்கு வந்தால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட மரத்திலேயே இருக்கும்.
ஆ
நோய் தாக்கம் எல்லாம் இதுக்கு குறைவு.
ஆ
பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி.
இது இப்படி இருக்கட்டும். மற்ற வட்டி காட்டிட்டு மூன்றுக்கு என்ன வித்தியாசம் ஒன்று காட்டும்.
ஆமாம், இது வந்து பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கும்.
ஆ
இது வந்து கோல்டன் ரெட்டுன்னு சொல்லி இது நல்ல ஒரு வெரைட்டி தான்.
ஆ
ஆனால் கமர்ஷியல் லெவலில் அது மாதிரி இருக்காது. இப்போ எங்களோட ஒரு சில
ஆமாம்,
இது கொக்கோ கோலா கலரில் இருக்கு
எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறோம். கலர் வந்து கொக்கோ கோலா கலரில் இருக்கும்.
அதான். ஸோ இது என்ன சிவப்பாக இருக்குது?
இல்லையே பாருங்க, இது
அதோட ஒப்படைக்க சிவப்பாக இருக்குது.
ஓ, அப்படியே அது சிவப்பு தான்.
கொக்கோ கோலா கலரில்
ஓகே.
ஆமாம், இது வந்து நிமாலி.
அது கொஞ்சம் வெள்ளை ஆயிக்கும் இல்லையா?
அது கொஞ்சம்
ஆ,
சின்ன
வெள்ளையாக இருக்குது.
இதான்
ரோஸ் கலர்
ஆமாம்,
மூணுக்கும் வித்தியாசம் என்ன?
பாருங்க.
மூணு டேஸ்ட்டே வித்தியாசமாக.
டேஸ்ட்டை சாப்பிட பாருங்க.
சாப்பிடுவாங்க. எது டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களே.
சங்கர் தான் சொல்கிறது இப்போ இதில் எது டேஸ்ட்டான்னு சொல்லி. எங்களுக்கு தொடர்ந்து சாப்பிட அந்த டேஸ்ட்டே எங்களால் ஐலண்டு வேண்டியெல்லாம் இருக்கா.
ஓகே, எல்லாம் சாப்பிடுங்க. நீங்கள் வேணுங்கண்ணா
இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன், நான் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்ப்போம். அது இனிப்பு புளிப்பெல்லாம் சேர்ந்த மாதிரி தான் வருது.
சூப்பராக இருக்குது,
ம், ஒரு புளிப்பு இனிப்பும் சேர்ந்த மாதிரி என்ன நல்லா இருக்குது.
சேர்ந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து இந்த கலரில் தான் சிவப்பாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். உண்மையாக அந்த மாதுளம்பழத்தை வந்து எல்லாருமே அண்டாண்டாடு உணவு தேவையில சேர்த்து கொண்டு வர வேணும். ஏன்டா இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாக அவ்வளோ வருத்தங்கள் நோய்கள் எல்லாம் இயல்பாயே வந்து கொண்டே இருக்குது.
ம் ஓகே.
அது எல்லாத்துக்குமே அந்த மாதுளம்பழம் நிறைய தீர்வாக இருக்கும்.
ம்
சரி சார்,
வருத்தங்கள் வந்ததில் பிறகு நாங்கள் அதை தேடி ஓடுறதை விட தொடர்ச்சியாகவே சாப்பாடில் சேர்க்கிற மாதிரி செய்ய வேணும்.
ஆ ம் அதோட அப்படியே இது கொஞ்சம் புளிப்பு மாதிரி கிடக்கு எனக்கு.
இல்லை அது வந்து முத்தின காலமும் காணாத தம்பி, அது அந்த பக்கமும் இருக்குது, அதுவும் இருக்குது.
ஆ, அதுவும் இருக்குண்ணே.
இப்போ இதில் ஒன்றுல ஒன்று குறைவான வெரைட்டின்னு ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்ல வெரைட்டி தான், எல்லாமே இனிப்பாக தான் இருக்கும்.
எல்லாம் இனிப்பு தான் இருக்குது. அந்த ம் இல்லை, அந்த இனிப்பு தன்மை சொல்கிறேன் இப்போ.
ஆனால் இப்போ அதான் நாங்கள் இந்த எங்களுக்கு மரத்தில் எவ்வளோ காலம் இருக்கும் தாவரத்தின் நோய் தாக்கங்கள் என்ற பக்கத்தை பார்ப்பீங்களா இருந்தால் எல்லாத்தையும் விட இதுதான் நல்லா, பகவான் தான் நல்லா.
ம்
நீங்கள் வேணுமென்றால் இதுலேயும் தேடி பார்க்கலாம் ஆலோசனை பற்றி இந்திய அளவுகள் எவ்வளோ என்னென்ன செய்கிறாங்கன்னு சொல்லி.
அதான். ம்
அதுலேயும் இந்த பகவான் தான் நல்ல வெரைட்டி.
இந்த டெடிக்கேஷன் இருக்கிற கட்டாயமாக கிட்ட எடுங்க. வாங்க உங்க வீடியோக்குள்ள கட்டாயம் வாங்க வாங்க வாங்க.
ம் எனக்கு எங்கே மூண்டில் இதனால் இனிப்பு கொஞ்சம் கூட வேறு இருக்குது.
உண்மையாக கோல்டன் ரேட் தான் நல்ல வெரைட்டி. நாங்கள் மாதுளையை பற்றி இவ்வளோ தூரம் ரிசர்ச் பண்ணி இவ்வளோ சேவிக்கிற மண்டைக்குள்ள நாங்கள் அதில் டேஸ்ட்டு குவாலிட்டி கணக்க விஷயம் பார்த்துருப்போம் தானே.
இந்த கட்டாயம் தெரியுமா? ம் ஏ நல்லா இருக்கு.
red angel எல்லாத்தையும் விட நல்லா.
ஆனால் மூணும் சாப்பிட்டு கொண்டு மாதிரி கிடக்கு. இந்த
அந்த அந்த
கண்டிப்பாக இப்போ நாங்கள் ஒரு தரம்
ம்
கட்டாயம் கொடுக்கணும் இல்லையா?
குறைவான பழத்தை உங்களை வேண்டுங்கன்னு சொல்லி நாங்கள் கட்டாயப்படுத்தலை.
சொல்லலை, ஏன்னா இது
ம்
நல்ல ஒரு தரமான பழம்.
வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி.
ஓமம் நீங்கள் வேணுமெண்டா இந்தியன் பழத்தையும் கொண்டு வேணுங்க, இதையும் வேணுங்க, ஒரு ஒப்பிட்டு பாருங்க.
அதான்.
முதல்ல ஒரு கிலோவை சாம்பிளுக்கு வேணுங்கோ, அதுக்கு பிறகு நீங்கள் குவாலிட்டியை வச்சு.
ம் அது ஒன்றே 800 ரூபாயோ 900 ரூபா 1200 ரூபா ஒரு கடையில் ஒரு விலை.
ஆமாம் ஆமாம், 200 ரூபா வருது. அது
நேரில் வாங்க. அகரன் ஃபார்ம் என்ன இயக்கச்சி முகாவில் இருக்குது.
ஓமம் அகரன்பா முகாவில் இருக்குது.
லொக்கேஷன் எல்லாமே ஃபோன் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.
ஆமாம்
ஸ்க்ரீன்லேயே வேண்டிய ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக வரலாம்.
ஆமாம்,
டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து நேரடியாக வந்து நீங்களே பார்த்து பிடுங்கி அனுபவிச்சு கொள்ளலாம்.
ரெடியாக. ஆமாம்.
அது நாங்களே பிடுங்குற சந்தோஷம் வராது
ஓ மற்றது எங்கள் சந்தோஷம் அது வராது. இப்போ எல்லாருக்கும் மர இல்லாதவங்க கூட அவங்க கொரியரில் அனுப்பக்கூடிய ஒரு வசதி ஏற்பாடு ஒன்று செய்விப்போம்.
இருக்கும். சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அண்ணாக்கள் ரெண்டு பேருமே எங்களுக்கு நிறைய விஷயங்கள் உண்மையாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயங்கள் நிறைய சொன்னீங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் நன்றி.
ஓ நன்றி உங்களுக்கும்.
என்ன எல்லாரும் ஓப்பனாக சொல்ல மாட்டேன், இவ்வளோ லாபம் பெறும் அவ்வளோ லாபம் பெறும் சொல்ல மாட்டேன்.
கட்டாயம் கட்டாயம், அது சரி. ஆமாம்
உங்களுக்கு எல்லாமே ஓப்பனாக டீட்டெயிலாக என்னென்ன விஷயம் செய்யணும், எங்கே மாதுளங்கன்று எடுக்கலாம், என்ன மாதிரி பராமரிக்கணும், தாங்களே வந்து உங்களுக்கு வீட்டை வந்து பராமரிச்சலாம் தெரியும். உங்களோட தோட்டத்துக்கு வந்து எல்லாமே செய்து கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம்.
தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளலாம். என்ன நன்றி அண்ணா.
ம் நன்றி சங்கருக்கு நன்றி. இப்படியான வீடியோக்களை கூட இந்த விவசாயத்தெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்கு சங்கருக்கு யூடியூப் செய்கிற எல்லாருக்குமே நன்றி நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
சரி, இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாதுளை தோட்டம் தான் பார்த்துனாங்களே என்ன. இங்கே அண்ணனுக்கு வணக்கம்.
ஆமாம். ஆ
போன வருஷம் ஞாபகம் இருக்குது, மழைக்கு எங்களை பிடிக்கி தந்தார்.
ஆமாம்.
நன்றி முதல்ல அதுக்கு. ஓகே, இந்தியாவில் வந்து மாமரம் நிற்குது தானே?
டொமினேசி வச்சுக்கிறோம்.
கம்ஜிசி என்ன?
ஓ
ஓகே, காய்க்க தொடங்கிட்டேன். ஆ, காய்க்கு தானே?
ஓ காய்க்குது. என்ன காய் இருக்குது
ஆ, இதில் காய்ச்சிருக்கு என்ன?
இந்த?
இதுக்கும் தோட்டம் இருக்கா பஞ்சால? இங்கே வந்தால் மாதுளை தோட்டம் இருக்குது, மாங்காய் தோட்டம் இருக்குது, அங்கால
ஓ ஃபுல்லாக இருக்குது. அங்கால கத்தரி மரக்கறி அதுகள் வச்சுக்கிறோம்.
மரக்கறி தோட்டம் இருக்குண்ணே.
பைத்த கத்தரி வச்சுருக்கோம்.
எல்லாமே செய்கிறீங்க.
முருங்கை வச்சுருக்கிறோம்.
ஆ ஓகே, எல்லாம் ஒருங்கிணைஞ்சு செய்கிறீங்களா?
ஆமாம்
அப்போ இது நட்டமில்ல காலம்.
ஆமாம். இது வச்சு இதோட சேமாக தான் வச்சு நாங்கள் இந்த மரம்.
ஆ,
மற்றது வச்சு அங்கால பிரியமாக வச்சுருக்கிறோம். ஒரு வருஷமாக ஆயிடுது இப்போ வச்சு இஞ்சால வச்சுருக்கிறோம்.
எது அங்காலே என்ன மாதானே?
ஓ டொமினேஸ் தான் வச்சுருக்கிறோம். இப்போ வச்சுருக்கோம்.
ஆ, அங்கால என்ன?
இது ஒரு வருஷமாயிடுது.
Okay okay. மற்ற இங்கால வாழை நிற்குது, முருங்கை தோட்டம் இருக்கா?
ம் முருங்கை அங்கால ஒரு முருங்கை கிட்ட. ஓ முருங்கை தோட்டம் வெட்டிட்டோம். இப்போ தான் வெட்டி விட்டுறோம் அது.
ஆ, மலைக்கு தலைக்க மாட்டேன் என்ன?
ஓ மழைக்காக வெட்டி விட்டுருக்கோம்.
அப்போ எல்லாமே செய்கிறீங்களா என்ன?
ஓ
ரொம்ப நல்ல விஷயம் உண்டு என்ன? ஒரு இடத்துல வந்து இந்த ஃபார்முக்கு வந்தீங்கன்னா எல்லா விஷயமும் பார்க்க முடியுமா? இங்கே பைத்த
இதை பைத்த வச்சிருக்கிறோம்.
அங்கால கத்தரிக்காய் பாப்போமா?
கத்தரியும் அங்கால தேசி வச்சிருக்கிறோம்.
கத்தரிக்காய் தேசி. இப்போ என்னென்ன இருக்குது இதுக்குள்ள?
தேசி கூடுதலாக எல்லாமே இருக்குது. இது கருவா மரம்.
கருவா?
இந்த இதில் நிற்கிற நாளும் கருவா மரம்.
அது கருவா மரங்களா என்ன?
ஓ
ஓகே, இதான் பிரியாணியில்
ஓ
இந்த காஞ்சா பிரியாணிலையா பாவிக்கலாம் என்ன?
கருவா வராதுன்னு சொல்லிடணும். ஆனால் நல்லா வருது, பிரச்சனை இல்லை.
வேறு தான் இங்கே நடிக்கணும் இப்போ யாழ்ப்பாணத்தில் எல்லாம் செய்யணும் எனக்கு.
வச்சு நாங்கள் வச்சிடும்.
ஓகே, மற்றது அங்கே போவோமா? இதுக்கு எல்லாம் வேறு தானே இந்த மண்ணுக்கு.
ஓம் ஓம் ஓம். ஜல நெல்லி அதுகள் இப்போ தான் வச்சிருக்கிற இது நெல்லி மரம்.
அது என்னது? கஜுவா? அது பெரிய மரம் கஜு என்ன?
அது கஜு. ஓ
எல்லா விஷயமே இருக்குண்ணே.
ஓ
என்ன அப்படியே அங்கால வேறங்க, அப்படியே மரவள்ளி, தென்னை, கஜு, தென்னை, அங்கால அங்கால முருங்கை என்ன?
ஓ முருங்கை.
முருங்கை எல்லாமே சகலதும் செய்றீங்களா என்ன?
ஓ முருங்கை இப்போ வெட்டி விடுற சீசன் ரெண்டோடியாக வெட்டி விட்டுட்டோம்.
வட்டி விட்டு கிடக்கு என்ன?
ஆமாம்.
ஓகே, அப்படி இங்கெல்லாம் கத்தரி என்ன?
ஓ இது கத்தரி வச்சுருக்கேன். இதுக்கே நெல்லும் போடுற நாங்கள் கொஞ்சம் ஒரு இப்போ தான் போட்ட அளவில் இருக்குது.
ஆ ஆ ஓகே. இந்த இதில் வந்து உங்களுக்கு தேவைக்காக கொடுக்குறீங்களா சந்தைக்கு?
சந்தைக்கும் கொடுக்குறோம். எங்கள் தேவைக்கு எடுத்து கொண்டு மீதி சந்தையை கொடுக்குறோம் நாங்கள்.
சந்தைக்கு கொடுப்பீங்களா என்ன?
ஓ நிறைய காய் காய்ச்சது, நல்ல காய் காய்ச்சிருக்கு.
ஆ,
ஓ இப்போ இருந்தது இப்போ பிடுங்கிட்டோம் எல்லாம் எல்லாம் எடுத்து.
கொடுங்க இன்னும் வந்தாங்களுக்கு. ஆ சரி சரியா. இதே மாதிரி பார்க்குற நீங்களுமே உங்களுக்கு ஏதாவது ஐடியாக்கள் இருக்கான்னு சொன்னால், மாதுளை செய்ய போகிறீங்க இல்லாட்டியா தோட்டங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அது உண்மையிலேயே பிரியோசனமாக இருக்கும். அது தவிர வெளிநாட்டிலேருந்து பார்க்குற நீங்கள் சில நேரம் இங்கே தான் முதல் செய்து ஏதாவது தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க நிறைய பேருக்கு தொழில் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமையும்.
ஓ
அந்த விரைவு இந்த அகரன் ஃபார்முண்ட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் தெரியும், மற்ற டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்பேன். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி என்ன, 5ஆம் தேதி வந்து நேரடியாக வாரீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓமா.
சரி, okay, see you, tata, bye bye.
okay பாய்.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே.